omshanti. B K Suraj Bhai அவர்களின் தாரணை வகுப்பு, மே ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. பாபா தொடக்கத்தில் நம் அனைவருக்கும் மிகவும் நினைவுபடுத்தியிருக்கின்றார். அதாவது, நீங்கள் இவ்வுலகில் தன்னைத்தான் விருந்தாளி என்று நினைத்தீர்கள் என்றால் மிக உயர்ந்தவராக ஆகிவிடுவீர்கள். அவ்யக்த நிலையை அடைவதற்காக இந்த உடலிலிருந்து விலகி இருப்பது பரம அவசியமானதாகும். அனைவரும் இந்த விஷயத்தை அறிவோம். நான் இந்த உடலிலும் விருந்தாளியாவேன். நான் இந்த உடலிற்கு வந்திருக்கின்றேன், மீண்டும் சென்றுவிடப் போகிறேன். வீட்டிலிருந்து வந்தேன், எப்போது வேண்டுமானாலும் செல்ல வேண்டியிருக்கும். இவ்வுலகில் நாம் விருந்தாளிகளாவோம். நீண்ட காலமாக நமது பாகத்தினை ஆற்றிக் கொண்டிருக்கிறோம். நாம் விருந்தாளிகளாவோம். நமது குறிக்கோளை நாம் அடைந்தாக வேண்டும். நமது வீட்டை சென்றடைய வேண்டும். இந்த விஷயம் அனைவருக்கும் மறந்து விடுகிறது. அதாவது வீட்டிற்கு திரும்பிச் செல்ல வேண்டும். ஏனென்றால் மனிதர் இவ்வுலகில் அந்தளவிற்கு உலகாயத விஷயங்களில் மூழ்கிவிட்டார்கள். தனது குடும்பங்களில் அந்தளவிற்கு மாட்டிக்கொண்டு விட்டார்கள். வேலை விவகாரங்களிலேயே மூழ்கியிருக்கிறார்கள். விஷ விகாரங்களில் அதிகமாக ஈடுபடுகிறார்கள். அவற்றின் கவர்ச்சி, அவற்றின் பற்றுதல் அவர்களை கட்டி போட்டிருக்கிறது. இந்த உலகமே அவர்களுக்கு ஒரு பந்தனமாக இருக்கிறது. பகவான் கூறுகிறார், நான் உங்கள் அனைவரையும் அழைத்து செல்ல வந்திருக்கிறேன். நீங்கள் விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் அவசியம் அழைத்து செல்வேன் என்கிறார். உங்களது கணக்கு வழக்குகளை முடிக்கச் செய்து உங்களை தூய்மையாக்கி அவசியம் அழைத்து செல்வேன் என்கிறார். ஆனாலும் மனிதர்கள் அதை கண்டுகொள்வதில்லை. பகவான் நம்மை அழைத்து செல்ல வந்திருக்கிறார். இது எத்தனை பெரிய விஷயம்! மிகுந்த கடினமான விஷயம் அல்ல. நீங்கள் நன்றாக முயற்சி செய்தால் உங்களை எனது கண்களில் அமர்த்தி அழைத்து செல்கிறேன் என்கிறார். அதாவது மிகுந்த அன்போடு மிகுந்த மரியாதையோடு உங்களை எனது வீட்டிற்கு அழைத்து செல்கிறேன் என்கிறார். எனவே நாம் தன்னைத்தான் விருந்தினர் என்று நினைக்க வேண்டும். மேலும் செல்வதற்கான ஏற்பாடும் செய்ய வேண்டும். பயிற்சி செய்யுங்கள். இந்த உடலில் நான் விருந்தாளியாவேன். இந்த உடலை விட்டுவிட்டு நான் வீட்டிற்கு செல்ல வேண்டும். நன்றாக உணர்ந்து பார்ப்போம். ஆத்மாவாகிய நான் இந்த உடலை விட்டுவிட்டு எனது வீட்டிற்கு செல்கின்றேன். இந்த உடல் இந்த உலகத்தின் தத்துவங்களில் உள்ளடங்கிவிடும். ஒரு நாள் இந்த உடல் அக்னிக்கு சமர்ப்பணம் செய்யப்படும். ஆனால் ஆத்மாவாகிய என்னை அக்னியால் எரிக்க முடியாது. நான் மாசற்றவனாகி பரிசுத்தமாகி எனது வீட்டிற்கு திரும்பிச் செல்வேன். அங்கே சென்று எனது வீட்டில் அமர்ந்து விட்டேன். இவ்வாறு பயிற்சி செய்ய செய்ய நமக்குள் உயர்ந்த தன்மைகள் வந்துவிடும். ஏனென்றால் வீணானவை அனைத்தும் முடிவடைந்துவிடும். நமது மோசமான உள்ளுணர்வுகள், தீய உள்ளுணர்வுகள் ஆகியவை அழிந்துவிடும். இவ்வுலகில் நமக்கு பற்றுதல் இருப்பதனால் நாம் இங்கேயே இருக்க விரும்புகிறோம். அவை அனைத்துமே பயிற்சி செய்ய செய்ய முடிவடைந்துவிடும். விலகிய மற்றும் அன்பான நிலை அதிகரிக்கும். இது நமது வாழ்வின் மிக அழகான சப்ஜெக்ட் ஆகும். விலகியும் இருக்க வேண்டும், ஆனால் அனைவருக்கும் பிரியமானவராகவும் இருக்க வேண்டும். யாருக்குமே நம்மை பிடிக்காத அளவிற்கு மிகவும் விலகிவிடவும் கூடாது. யாரிடமும் பேசாத அளவிற்கு விலகிவிடக்கூடாது. நடைமுறைக்கு ஒவ்வாத வகையில் மிகவும் விலகிவிடக்கூடாது. விலகியவராகவும் அன்பானவராகவும் இருக்க வேண்டும். எனவே தன்னை விருந்தாளி என்று நினைப்பதால் மிக உயர்ந்த தன்மைகள் நமக்குள் தாமாகவே வந்துவிடும். கூடவே இவ்வுலகில் நான் ஒரு மகான் ஆத்மா, பகவானே என்னை உயர்ந்தவராக ஆக்கியிருக்கிறார், தன்னை போன்று என்னை ஆக்கியிருக்கிறார், மிக உயர்ந்த காரியங்களுக்காக என்னை தேர்ந்தெடுத்திருக்கிறார். எனவே எனது எண்ணங்கள், வார்த்தைகள், பார்வை அனைத்தும் உயர்ந்தவையாக இருக்க வேண்டும். இவ்வாறு நினைவு செய்வதனால் தன்னைத்தான் நன்றாக சோதனை செய்ய முடியும். இதனால் நமது உயர்ந்த தன்மைகள் அதிகரித்து கொண்டே செல்லும். நம்மை பார்த்து பிறரும் பின்பற்றத் தொடங்குவார்கள். மிக உயர்ந்த தன்மையின் பாதையில் முன்னேறத் தொடங்குவார்கள். மேலும் இவ்வுலகில் பல ஆத்மாக்கள் எப்போது உயர்ந்தவர்களாக ஆகிவிடுவார்களோ, எப்போது இப்படிப்பட்ட பயிற்சிகளால் புண்ணிய ஆத்மாக்களாக ஆகிவிடுவார்களோ, அப்படிப்பட்ட ஆத்மாக்களின் அதிர்வலைகள் முழு உலகிற்கும் நன்மை புரியும். இவ்வுலகில் சில சாது சந்நியாசிகள் கூட மகான் ஆத்மாக்களாக இருக்கிறார்கள். அவர்கள் உண்மையான தவம் செய்திருக்கிறார்கள். அவர்களது சிந்தனைகள் உயர்ந்தவையாக, அனைவருக்கும் நன்மை செய்பவையாக இருக்கின்றன. எனவே நாமும் உயர்ந்தவராகி உலகிற்கே நன்மை செய்வோம். omshanti.